காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிரான வழக்கு இன்று மீண்டும் விசாரணைக்கு. அரச ஊழியர்களின் வேதன உயர்வுக்கு இவ்வளவு கோடியா? அமைச்சரவை பேச்சாளரின் அதிரடி தகவல். இந்தியாவில் பரவும் கொடிய நிபா வைரஸ். இனி விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கு கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றில் இன்று மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. ஜனாதிபதியாக பதவி வகித்த காலத்தில் உத்தியோகபூர்வ பயணம் என்ற போர்வையில் பாரியாரான பேராசிரியர் மைத்ரி விக்ரமசிங்கவின் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்வதற்காக லண்டனுக்கு தனிப்பட்ட பயணம் மேற்கொண்டதாக அவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த பயணத்தின் ஊடாக அரசாங்கத்துக்கு 1.5 கோடி ரூபாவிற்கும் அதிக நஷ்டத்தை ஏற்படுத்தியதாக கூறி கையூட்டல் ஒழிப்பு ஆணைக்குழுவினால் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பாக கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி அவர் கைது செய்யப்பட்டு கொழும்பு கோட்டை நீதவான் நிலுபுலி லங்காபுர முன்னிலையில் பிரசன்னப்படுத்தப்பட்டார். அதனைத் தொடர்ந்து ஆகஸ்ட் 26ஆம் தேதி வரை அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். விளக்கமறியலில் இருந்தபோது ஏற்பட்ட உடல் நலக்குறைவு காரணமாக சிறைச்சாலை வைத்தியர்களின் பரிந்துரையின் பேரில் அவர் மேலதிக சிகிச்சைக்காக கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். இந்த நிலையில் கடந்த ஆகஸ்ட் 26ஆம் தேதி இந்த வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது அவர் வைத்தியசாலையில் இருந்தவாறே ஸ்கை தொழில்நுட்பம் ஊடாக நீதிமன்ற நடவடிக்கைகளில் கலந்து கொண்டார். அன்றைய தினம் அவருக்கு நீதிமன்றம் பிணையில் செல்ல அனுமதி வழங்கியது. இதனை அடுத்து விசாரணைகளின் முன்னேற்றம் குறித்து ஆராய்வதற்காக இந்த வழக்கு இன்றைய தினம் ஒத்திவைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. மருத்துவர்கள் உட்பட முழு அரசு சேவைக்கும் 2026ஆம் ஆண்டுக்கான அடிப்படை வேதன உயர்வை வழங்குவதற்காக அரசாங்கத்திற்கு மேலதிகமாக 220 பில்லியன் ரூபாய் செலவாகியுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அத்துடன் 2027ஆம் ஆண்டில் அரச பணியாளர்களுக்கான வேதனத்துக்காக 330 பில்லியன் ரூபாய் செலவாகும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று நடைபெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட போதே இந்த தகவலை வெளியிட்டுள்ளார். அரசாங்கம் இந்த மாதம் மருத்துவர்கள் உட்பட நாட்டின் அனைத்து அரச பணியாளர்களுக்கும் அடிப்படை வேதன உயர்வை வழங்கியுள்ளது. அந்த அடிப்படை வேதன உயர்வுக்காக மாத்திரமே இந்த ஆண்டு 220 பில்லியன் ரூபாய் செலவாகின்றதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். 2025ஆம் ஆண்டில் 110 பில்லியன் ரூபாய் செலவானதுடன் இந்த ஆண்டு 220 பில்லியன் ரூபாய் செலவாகிறது. 2027ஆம் ஆண்டில் 330 பில்லியன் ரூபாய் செலவாகும் என்பதுடன் இது இந்த வேதன உயர்வுக்காக மாத்திரமே செலவிடப்படுவதாகவும் அமைச்சரவை பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளார். அதிகரிக்கப்பட்ட அடிப்படை வேதனத்துக்கு ஏற்ப மேலதிக நேர கொடுப்பனவுகள், மேலதிக கொடுப்பனவுகள், விடுமுறை நாள் கொடுப்பனவுகள் அதிகரிக்கும். நாட்டின் பொருளாதார நிலைக்கு ஏற்ப இவற்றை செய்ய முடியும் என்றும் அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். இந்தியாவில் கொடிய நிபா வைரஸ் பரவி வருவதாக வெளிநாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்தியாவில் நிபா வைரஸ் பரவுவதால் ஆசியா விமான நிலையங்கள் பரிசோதனையை தொடங்கியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதற்கிடையில் மேற்கு வங்காளத்தில் 5 சுகாதார ஊழியர்கள் இந்த மாத தொடக்கத்தில் வைரஸால் பாதிக்கப்பட்டனர். அவர்களில் ஒருவரின் நிலை கவலைக்கிடமாக இருப்பதாக கூறப்படுகிறது. ஆபத்தான நோயாளர்களுடன் நெருங்கிய தொடர்பில் இருந்த சுமார் 110 பேர் தனிமைப்படுத்தலுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.